ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது வெயில் காலத்தில் வருகின்ற சில பிரச்சனைகள், அதற்கு நம்ம எளிமையான தீர்வு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த வெயில் காலம், குறிப்பாக அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் உடல் உள்ளுறுப்புகள் எல்லாத்துக்குமே பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கணும். அப்போ நம்ம immunity பவர்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல் நமக்கு நன்றாக இருக்கணும். அதேபோல் ராஜ உறுப்புகள் இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, இதற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கணும். இந்த வெயில் காலத்தில் உஷ்ணத்தினுடைய தன்மை அதிகமாகும் பொழுது ஒரு சில நபர்களுக்கு இந்த ராஜ உறுப்புகளுக்கு பிராணசக்தி குறைபாடு ஏற்படும். அப்போ இந்த பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதற்கும் ராஜ உறுப்புகள் சிறப்பாக இயங்குவதற்குரிய முதிரைகள் என்ன, அதனுடைய ஆசனம் என்ன, அதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், எல்லா உறுப்புகளுக்கும் பிராண ஆற்றல் நன்றாக கிடைக்கும். அதேபோல் இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். சற்று வயதானவர்களுக்கு வெயிலினுடைய தன்மை அதிகமாகும் பொழுது அவர்கள் ஒரு மூச்சு திணறல் அந்த மாதிரி நிலைக்கு வந்துருந்தாங்க. நாமளே பார்க்குறோம், திடீர்னு நடந்து போயிட்டே இருந்தாங்க, வெயிலினுடைய தாக்கத்தினால அப்படியே சுருண்டு கீழே விழுந்துட்டாங்க. என்ன காரணம்? அந்த உடல் அந்த நோய் எதிர்ப்பாற்றல் குறைந்த காரணம். இரண்டாவது ஹார்ட் பீட்டிங், அந்த இதயத்துக்கும் இதய வாழ்வுக்கும் நல்ல பிராணாற்றல் செல்வதற்கு ஒரு தடை ஏற்பட்டுள்ளது, அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. அப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிகள் உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்குமே ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக வெயில் காலத்தில் இதயம் நன்றாக இயங்கணும், சிறுநீரகம் நன்றாக இயங்கணும். ராஜ உறுப்பான இதயம், சிறுநீரகம், சிறுநீரகப்பை இந்த உறுப்புகளை அனைத்திற்குமே நல்ல பிராணசக்தி கிடைக்கணும். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா உறுப்புகளுக்கும் நோய் எதிர்ப்பாற்றல், immunity பவர் அப்படிங்கிறது அதனதன் உறுப்புகள் அதனதன் வேலையை கரெக்டாக பண்ணக்கூடிய அளவுக்கு பிராணசக்தி கிடைக்கணும். ஸோ இந்த பயிற்சி இந்த வெயில் காலத்தில் அனைவருக்கும் உகந்ததாக அமைகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி செய்யும் பொழுது முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல். பிராணமுத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த பிராண முதிரையின் மூலமாக ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முதிரை நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ். இதயம், இதய வால்வுகள், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். இதயம், இதய வால்வுகள், நுரையீரல் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம், இதய வால்வுகள் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ இதயத்தினுடைய துடிப்பு அதிகமாக இருக்கின்றவர்கள் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். பிராணமுத்திரை மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை, கட்டை விரல் வழியே மோதிரவிரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இந்த நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வெயில் காலத்தில் இதய துடிப்பு அதிகமாக உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை, கை அப்படி மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இதயம் இதய வாழ்வுகள் நல்ல பிராணாற்றலை பெற்று சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுநீரகம் சிறுநீரகப்பை நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முதிரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகள் எளிமையான பயிற்சிகள். மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக இப்போ பள்ளி மாணவர்கள் உங்கள் இல்லத்தில் விடுமுறையில் வீட்டில் இருப்பாங்க, அவர்களையும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வெயிலினுடைய தாக்கம் நமக்கு குறையும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். எந்த ஒரு நோய் தொற்று கிருமியும் தாக்காமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.